ஓங்கி உலகளந்த பெருமாள் வாமன் அவதாரத்தை பற்றி நாம இதில் பார்க்கலாம். பலி சக்கரவர்த்தி விஸ்வஜித் யாகத்தினால சக்தி மேலும் வளரப்பெற்று மூ உலகையே தன் வசமாக்கி கொண்டான். இதனால தேவர்கள் பயத்தால் ஓடி ஒளிந்தனர். அதிதி தேவியானவள் தன் புத்திரர்கள் தேவர்கள் துன்பப்படுவதை பார்த்து தன் கணவரான காஷ்யப்பரை சரணடைந்தாள். பின் அவரால் உபதேசிக்கப்பட்ட பயோவிரதம் என்ற விஷ்ணு ஆராதனையை பக்தி நிறைந்த மனதுடன் 12 நாட்கள் அனுஷ்டித்தாள். விரத முடிவில் பகவான் விஷ்ணு 4 கைகளுடன் அவளுக்கு காட்சி கொடுத்து, உனக்கு நான் புத்திரனாக பிறக்கின்றேன் என்று கூறி மறைந்தார். பிறகு அதிதி தேவி திவ்ய சொரூபத்துடன் கூடிய குழந்தையை ஸ்ரவண துவாதசி ஆகிய புண்ணிய தினத்தில் பிரசவித்தாள். பின் அந்த குழந்தை பிரம்மச்சாரி சுரூபத்தை எடுத்துக்கொண்டது. காசியப்ப மகரிஷி அந்த குழந்தைக்கு உபநயனம் செய்து வைத்தார். மேகலை, தண்டம், கிருஷ்ணாஜினம், அக்ஷமாலை முதலியவைகளால் அலங்கரிக்கப்பெற்று கையில் குடையும் தண்டத்தையும் எடுத்துக்கொண்டு பகவான் வாமனன் அஸ்வமேத யாகம் நடந்து கொண்டிருந்த பலி சக்கரவர்த்தியின் வீட்டுக்கு சென்றார். சுக்கராச்சாரியார் பகவானை எதிர்கொண்டு அழைத்தார். பலி சக்கரவர்த்தி வாமனரை பார்த்து மெய் சிலிர்த்து திருவடிகளை கழுவி புண்ணியத்தையும் புண்ணியமாக்கும் அந்த ஜலத்தை தலையில் புரோட்சித்துக் கொண்டான். அவன், பிராமண குமாரா, என்னிடமிருந்து நீர் வேண்டுவதென்ன? எதுவானாலும் தருகிறேன் என்றான். பகவான் அவனது கர்வத்தை அடக்க எண்ணி தன் காலடியால் 3 அடி மண் தருமாறு வேண்டினார். உலகிற்கெல்லாம் அதிபதியான என்னிடம் 3 அடி மண்ணை போய் யாசிக்கின்றாயே, பூமி முழுவதையுமே கேள் தருகிறேன் என்றான். 3 அடி மண்ணால் சந்தோஷம் அடையாதவன் 3 உலகங்களாலும் திருப்தி அடைய மாட்டான் என்று பகவான் கூற, அந்த பலி நீர் வார்த்து தானம் செய்ய விரும்பிய போது சுக்கராச்சாரியார் குறுக்கிட்டு, வேண்டாம், தானம் வேண்டாம், அனைத்தையும் அபகரிக்கும் விஷ்ணுதான் இவர் என்று கூறினார். அதற்கு மகாபலி, பகவானே இப்படி என்னிடம் யாசிப்பராயின் நான் என்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்தவனாவேன், நான் கொடுக்கத்தான் போகிறேன் என்று சொல்லி சுக்கராச்சாரியாரால் சபிக்கப்பட்ட பிறகும் அவன் மனைவி விந்தியாவளியால் பாதநீர் அளிக்க தான நீர் வார்த்து அர்ப்பணம் செய்தான்.
பகவானின் தெய்வீகமான வாமன ரூபம் எல்லோரும் பார்த்து கொண்டிருந்த பொழுதே பிரம்மாண்டத்தின் எல்லை வரை மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருந்தது. பிரம்மதேவர் சத்தியலோகத்திற்கு உயர்ந்து எழுந்த பகவானின் திருவடியை கமண்டல தீர்த்தத்தால் புரோக்ஷித்து அபிஷேகித்தார். அதுவே பின்னால் ஆகாசங்கை ஆயிற்று. கீழ் உலகை ஒரு அடியாலும் மேலுலகை இரண்டாவது அடியாலும் அளந்த பின் மூன்றாவது அடி வைக்க இடத்தை காட்டு, நீ உலக நாயகன் அல்லவா என்று பகவான் பலியை பார்த்து கேட்க, பலி நடுக்கமின்றி என் தலையில் உங்கள் அடியை வையுங்கள் என்று சொல்லி தலை வணங்கினான். அந்த மகாபலியை பகவான் பின்வருமாறு ஆசீர்வதித்தார். உன் கர்வத்தை போக்கவே நான் இவ்வாறு செய்யப்பட்டது. சுரகத்திற்கும் மேலான உலகம் உனக்கு கிட்டும். பிறகு இந்திர பதவியையும் நீ அடைவாய், சாயுஜ முக்தியையும் நீ அடைவாய் என்று ஆசீர்வதித்தார். உலகளந்த பெருமாள் என்றும் திருவிக்கன் என்றும் அவருக்கு பெயர் ஏற்பட்டது. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்றாள் திருப்பாவையில் ஆண்டாள். அந்த பகவானை நாமும் வணங்கி அவன் அருளை பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய நமக.